ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. கண்டிப்பாக டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும் உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பங்களாதேஷ் எதிரான போட்டிக்கு கண்டிப்பாக பங்களாதேஷ் நல்லா பண்ணால் மட்டும்தான் இந்தியாவை வீழ்த்த முடியும். இன்றைக்கி ஒரு நல்ல சம்பவம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் அணி நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு சொல்லாங்க Shakib Al Hasan பார்த்தீங்கன்னா இந்தியா எதிரான போட்டி குறித்து பங்களாதேஷ் வீரர்களுக்கு ஒரு அட்வைஸ் மாரி கொடுத்துருக்காரு. இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Shakib Al Hasan அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக உலகில் தலை சிறந்த அணியாக நான் இந்தியாவை பார்க்குறேங்க. இந்தியாவில் டி டுவெண்ட்டியில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப டாமினேஷனாக இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல் தான். ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு நல்ல நல்ல வீரர்கள்லாம் கிடைக்கிறாங்க. இந்த ஏசியா கப்பில் ஒரு டீம் கூட அவங்கள தோக்கடிக்கல. இதிலே தெரியலையே அவங்களோட குவாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பங்களாதேஷ் கண்டிப்பாக இந்தியாவை வீழ்த்தி ஆகணுங்க. வீழ்த்தினா கண்டிப்பாக ஏசியா கப் சூப்பர் ஃபோருக்கு தேர்வாவாங்க. அதனால் இன்னைக்கு போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் இந்தியா வீழ்த்துன்றது அந்தளவுக்கு ஈஸியாக இருக்காது. கடுமையாக போராடினா மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக இந்திய அணி வீரர்களோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுன்னு பங்களாதேஷ் அணி நல்லா அவங்கக்கிட்ட போட்டி போட்டால் கண்டிப்பாக வீழ்த்தலாம். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பங்களாதேஷ் இல்லை இந்தியா யார் வேணால் ஜெயிப்பாங்க. என்னை யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு கணிக்க முடியல. ஆனால் என்னோட ஆதரவு எப்போவுமே பங்களாதேஷ் அணிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Shakib Al Hasan பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இந்தியாவை வீழ்த்தணும்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவை கொஞ்சம் பெருமை பற்றி பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க. அன்னைக்கு போன மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அன்றைக்கி ஆப்போசிட்டாக பங்களாதேஷ் செம சேசிங்னு நூற்றி எழுபது ரன் அழகாக சேஸ் பண்ணி செமையான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா அவுட் ஆஃப் the டோர்னமெண்ட்டுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு போட்டி ரொம்ப ரொம்ப ஒரு சவால் வாய்ந்ததாக இருக்கும். ஏன்னா லிட்டின் ஜா டாஸ் பார்த்தீங்கன்னா செம கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருக்காரு. இந்திய அணி எதிராக ஒரு நல்ல ரெக்கார்டாக அவர் வச்சுட்டு இருக்காரு. அவரோட பேட்டிங் இன்றைக்கி சூப்பராக இருக்கும். இந்திய அணி அந்த அளவுக்கு ஒரு ஈஸியாக எடுத்துக்கூடாதுங்க பங்களாதேஷை. கண்டிப்பாக அவங்களும் நல்லா டீசெண்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி முடிவு வருது. இன்னைக்கு இந்தியா பங்களாதேஷ் யார் ஜெயிச்சாலும் குவாலிஃபை டூ கிட்டத்தட்ட இதுக்குன்னு சொல்லாங்க, எங்கே ஃபைனலுக்கு சொல்லலாம். ஏன்னா இந்தியா ஜெயிச்சாலும் டூ ஜெயிச்சிருவாங்க, நம்ம பங்களாதேஷ் ஜெயிச்சாலும் இந்த சூப்பர் ஃபோரில் டூ ஜெயிச்சிருவாங்க. அதனால ரெண்டு டீமுமே ஒரு நல்ல ஒரு போட்டி போட்டு வெற்றி பெற்றால் கண்டிப்பாக யார் வெற்றி பெறாங்களோ சூப்பர் ஃபோர் சூப்பர் இந்த சூப்பர் ஃபோர் சுற்றுலேருந்து ஃபைனலுக்கு தேர்வாவாங்க. அதனால் ஒவ்வொரு போட்டியும் முக்கியம்னு நினச்சி வினால மட்டும்தான் இந்த ஏசியா கப் வெற்றி பெற முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க இன்றைக்கி யார் ஃபைனலுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஏசியா கப் ஃபைனலுக்கு இன்றைக்கி வெற்றி பெற போகிற அணி யார்? உங்களோட கருத்து, நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு Shakib Al Hasan பேசுனது குறித்து உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்களோட கருத்து கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.